சவுதியின் அல்பகா அருகே நடந்த விபத்தில் 2 இந்தியர்கள் உட்பட 4 பேர் உயிரிழந்துள்ளார்கள். அல்பகா அருகே வைத்து இவர்கள் பயணித்த லாரி பள்ளத்தில் கவிழ்ந்து ஏற்பட்ட பயங்கரமான விபத்தில் இந்த 4 பேரும் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதில் ஒருவர் இந்தியா கேரளா மாநிலம் கோழிக்கூடு சக்கிட்டப்பாறையை சேர்ந்த ஜோயல் என்ற 28 வயது நபரும், மற்றவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் முதற்கட்டமாக தெரிய வந்துள்ளது. இறந்தவர்களில் மற்ற 2 பேர் சூடான் மற்றும் பங்களாதேஷ் நாடுகளை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். அல்பகா தாயிப் சாலையில் வாகனம் கவிழ்ந்து தீப்பிடித்ததே இந்த விபத்துக்கு காரணமாக கூறப்படுகிறது. இறந்தவர்கள் 4 பேருமே ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தில் பணியாற்றியுள்ளார்கள். நிகழ்ச்சி முடிந்ததும் பொருட்களை எடுத்துக்கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த போது இவர்கள் சென்ற லாரி கட்டுப்பாட்டை இழந்து பயங்கரமான பள்ளத்தில் கவிழ்ந்து தீப்பிடித்தது. இறந்தவர்களின் உடல் அல்பகார் மருத்துவமனையின் சவக்கிடங்கில் வைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.